நடிகர்கள் கட்சி தொடங்குகிற போதெல்லாம் ஊடகங்களில் ஒரு செய்தியை எழுதுவார்கள் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய போது விடுதலை சிறுத்தைகள் தான் பலவீனப்படும் என்று கருத்து சொன்னவர்கள் உண்டு ஊடகங்களில் விவாதித்தவர்கள் உண்டு ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தனித்தன்மையோடு அதே வீரியத்தோடு இந்த களத்திலே தொடர்ந்து நீடித்து நிற்கிறது என்பதுதான் வரலாறு அப்போதே நான் சொன்னேன் யார் யார் புதிய புதிய கட்சிகளை தொடங்கினாலும் அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளை அவர்களால் சேதப்படுத்த முடியாது அதற்கு காரணம் இந்த இயக்கத்தின் களம் முற்றிலும் புதிது இந்த இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு என்பது முற்றிலும் புதிது அந்த அடிப்படையில் தான் திருமாவளவனுக்கும் தோழர்களுக்கும் இடையிலான இணைப்பும் பிணைப்பும் இருக்கிறது எனவே சினிமா கவர்ச்சியின் மூலமாக இந்த இளைஞர்களை எவராலும் திசை மாற்றிவிட முடியாது மடை மாற்றிவிட முடியாது என்பதை அப்போதே நான் சொன்னேன் அது உண்மை என்பதை காலம் உணர்த்தி இருக்கிறது இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாகவும் அங்கீகரித்திருக்கிறது